வரும் நிதியாண்டில் நிதி ஒதுக்கீடு செய்து மதுரை பாதாள சாக்கடை பணிகள் மேற்கொள்ளப்படும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். மதுரை நகர பகுதிகளில் சாலை மற்றும் பாதாள சாக்கடை பணிகள் எப்போது முடியும் என AIADMK எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் கே என் நேரு, கடந்த ஆண்டு குடிநீர் திட்டம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வரும் நிதியாண்டில் பாதாள சாக்கடை பணிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். மதுரை புறநகரில் ரூபாய் 2000 கோடி, மாநகர பகுதியில் ரூபாய் 1500 கோடியில் கூட்டு குடிநீர் திட்டப்பணி நடைபெறுகிறது. வரும் நிதியாண்டில் நிதி ஒதுக்கீடு செய்து மதுரை பாதாள சாக்கடை பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். அதேபோல் அறந்தாங்கி புதிய பேருந்து நிலையம் தொடர்பாக எம்எல்ஏ அறந்தை ராமச்சந்திரனின் கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் கே என் நேரு, பேருந்து நிலையம் சந்தை அமைப்பதற்கான செலவை விட நிலம் கையகப்படுத்துவதற்கு ஆகும் செலவு அதிகமாக இருப்பினும் அறந்தாங்கி நகராட்சிக்கு புதிய பேருந்து நிலையம் கட்ட இடம் தேர்வு செய்யும் பணிகள் விரைவில் தொடங்கும் எனவும், அறந்தாங்கி நகராட்சி பகுதிகளில் 3 ஆண்டுகளில் 15 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.